நாம் இன்றைக்கி அஞ்சு கிலோ தம் பிரியாணி பார்க்க போகிறோம். வாங்க செய்முறையும் சேர்த்து பார்த்துடுவோம். அஞ்சு கிலோவுக்கு தேவையான பொருள்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். அஞ்சு கிலோ செய்கிறதுக்கு பாத்திரம் எடுத்து வச்சிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சு கிலோவுக்கு ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வெங்காயன்றபடி ஒரு ரெண்டு கிலோ வெங்காயத்தை வெட்டி போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து கல்லெண்ணெய் போடுறோம். நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயிலெலாம் எதுவும் போடல. கல்லெண்ணெய் வந்து ஒரு லிட்டர் போட்டிருக்கு. ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ வந்து ஒரு ரெண்டு பூ, ஒரு பூ தான் போட்டிருக்காங்க. இந்த வெங்காயம் வந்து ஒரு பொன் நிறமாக ஆறு வரையிலையும் வெயிட் பண்ணுவோம். அது வரையிலும் இருக்கிற வேலையை பார்த்துருவோம். அரிசி ஊற வச்ச சொல்லுங்க. தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். கறியும் கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த வாஷ் பண்ணுறதுலாம் கொஞ்சம் எடுத்துருங்க கரெக்டாக.
புதினா மல்லிக்காங்க.
ரெண்டு கிலோ தக்காளி, ஒரு பதினஞ்சு பச்சை மிளகா, ஒரு லிட்டர் தயிர். ஏம்மா இன்னொரு இரநூறு.
கோல்டன் ப்ரௌன் ஆகணுமா கரெக்டா?
ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து உப்பு எடுத்துக்கலாம். அது ஒரு எண்பது கிராம் இருக்கும். மல்லி புதினா ரெண்டு கட்டு வந்து நம்ம கைப்பிடி அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. வாசனைக்காக ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கிறதுலேயும் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு எழுபது கிராம் எடுத்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து எழுபது கிராம். பொன் நிறமாக ஆயிடுச்சு. இதில் தக்காளி, தயிர், பச்சை மிளகா, மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு அரைச்சது வந்து இஞ்சி வந்து ஒரு எண்பது கிராம் ஒரு கிலோவுக்கு அந்த மாதிரி எடுத்திருக்கு. அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் அந்த மாதிரி எடுத்திருக்கோம். எல்லாமே போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னது நான் வந்து இதில் எந்த கலரும் சேர்க்க மாட்டேன். இதே நல்ல கலராகவே தான் இருக்கும். கிரேவியே நல்ல வாசனையாக இருக்குது. அரிசி ஒரு ஆஃப் அன் ஹவராச்சு ஊறணும். அதனால் அரிசி இப்போயே ஊற வச்சிடலாம். ஏன்னா கிரேவி ரெடியாகிறதுக்குள்ளே அரிசியும் ஊறிடும்.
நல்லா எடுத்து காட்டுங்க கரண்டியில்.
ஆ மசாலா அருமையாக இருக்குது. அரிசியை வடித்து தான் சேர்க்க போகிறோம். அஞ்சு லிட்டர் தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி சேர்த்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஒரு சின்ன கொதி வர வரலையும் மூடி வச்சிடலாம். ஆவி நல்லா தட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியணும், அந்த அளவுக்கு மூடி வச்சிடலாம். இதை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, அந்த ஃப்ளேவர் வரவும் ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம கறியை இதோட சேர்த்துடலாம். அப்படியே கொட்டலாம், இருந்தாலும் தண்ணி ஃபுல்லாக கீழே, ஏன்னா நம்ம வடித்து வைக்கல, வடித்தட்டில் வைக்காதனால அப்படியே தண்ணி தேங்கியிருக்கு. அதனால் கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுடலாம். இல்லைனா இது ஒரு அரை லிட்டர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிடும்.
நிறைய இருக்கும்.
நல்லா கொதிக்குது பாருங்கள். போடுறதுலேயே அந்தளவு ஹீட்டாக இருக்குது. பாதி இப்போ நம்ம போடுறதுக்குள்ளே வெந்துடும் போல் இருக்குது.
ஆ,
கறியை இதோட சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தொலைவு தொலைவி விட்டுடலாம்.
அரிசி போடல இல்லைன்னா
இன்னும் இல்லை, தண்ணி சூடு ஏறு.
ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைப்போம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரலையும் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுருவோம். சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு இதோடய நம்ம சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதி வந்துட்டு அரிசியும் சேர்த்தாச்சு. இப்போது அரிசி வந்து இப்போது ஒரு அரை பதத்துக்கு சாப்பாடு ஆகிற அளவுக்கு விட்டுருவோம். ஏன்னா அதை விட அதிகமாக வேகக்கூடாது. நம்ம போட்ட அரிசியை விட ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ம மடங்கு பெருசாகணும் அரிசி.
ஒரு சேர் போட்டுக்கலாம்.
அப்பாயில் ஆயிடுச்சா? அரிசி நம்ம நினச்ச மாதிரி அபாயில் வந்துருச்சு. வடித்து எடுத்துப்போம். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா தண்ணி எல்லாமே வடிஞ்சிடும்.
இருங்க, இதில் தள்ளுறேன் கொஞ்சம் கொஞ்சம் இரு. இந்த சைடும்.
தண்ணி ஃபுல்லா அவ்வளோ இதெல்லாம் எடுத்து போட்டதில்ல.
ஆ, அதில் கொட்டிடலாமே நீங்கள், அதில் கொட்டிடுங்க.
மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. கறி வெந்துருச்சு நல்லாவே. இந்த டைமில் உப்பை செக் பண்ணிட்டு சாப்பாடு வடித்து வச்சுருக்கிறத எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். வடித்து வச்ச சாப்பாடை மொத்தமாக சேர்த்தாச்சு. இப்போ வந்து சாப்பாட்டுக்கு மேலே தண்ணி இல்லாத அளவுக்கு ஒரே லெவலுக்கு இருக்கிற அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
அதில் கரெக்ட் தம்மு கொடுக்கும்போது கரெக்டாகிடும். ஸ்லிம்மில் இருக்குதா? ஆ, போதும் விடுங்க.
அந்த இரும்பு தவா இருக்கா?
ஆ.
இது
கலக்கி விடணுமா தேவையில்லையா?
ம், அவ்வளோதான்.
இப்போ நம்ம எடுத்து வச்சு தம்மு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா தம்மு கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தோசைக்கல் சூடாக வரலையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துலையும் ஹை ஃப்ளேமில் வைப்போம்.
பெண்டாக தான் இருக்கும்.
नहीं, पहले तवा गरम करना
தம் கொடுத்தாச்சு. பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் இருக்குது. ஓகே, பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கும். வெந்துச்சா பாரு, வெந்துச்சுல்ல?
ம், வெந்துச்சு.
அப்படியே கொஞ்சமாக எடுத்து மசாலா கலரி விடுறது தான். சாப்பாடு பார்க்கறதுக்கே நல்லா சாஃப்டாக இருக்குது. பிரியாணி நல்லா வாசமாகவும் இருக்குது. அப்படியே எடுத்து வச்சு சாப்பாடு எடுப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
ஓகே.
சாப்பாடு உடையாமல் டேஸ்ட்டாக வந்துருச்சு பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.